Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையில் நீண்ட காலமாகவே இதில் யார் பெரிய கட்சி அல்லது யார் தமிழ் தேசியத்திற்கான கட்சி, சுமந்திரனா அல்லது gajendrakumar பொன்னம்பலமா, இதில் யார் பெரியவர்கள் அல்லது இதில் யார் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவானவர்கள், யார் தமிழ் தேசியத்திற்கு எதிரானவர்கள் என்பது போன்ற பல்வேறுபட்ட கருத்தாடல்களும் ஆதரவாளர்களினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கலந்துரையாடல்களும் ஒரு பனிப்போர் ஒன்று நிலவிக் கொண்டே இருக்கிறது. இந்த விவகாரம் மிக முக்கியமாக பேசப்பட வேண்டிய ஒரு விவகாரமாக இருப்பதன் காரணமாக இந்த காணொளியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, தமிழ் தேசிய பரப்பிற்குள் இருக்கக்கூடிய இலங்கை தமிழரசு கட்சிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய இந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையில், அல்லது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் gajendrakumar பொன்னம்பலம் ஆகிய இரண்டு தரப்புக்கு இடையிலும் என்ன விவகாரம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது தொடர்பாக கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். இந்த காணொளியில் இந்த விவகாரம் தொடர்பாகத்தான் பேச போகின்றோம். காணொளியை முழுமையாக பாருங்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன நடக்கிறது என்பது தொடர்பாக ஆராய்கின்ற பொழுது அது தொடர்பாக உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம், அல்லது ஆதரவு கருத்துக்கள் இருக்கலாம். அவை தொடர்பாக நீங்கள் கருத்து பட்டியலே கருத்தெடுக்கின்ற பொழுது அவை தொடர்பாக நாங்கள் மேலும் சில காணொளிகளை செய்வதற்கு அல்லது ஒரு விவாதத்திற்கு அது உகந்ததாக இருக்கும். இதுவரையிலும் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொளிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இலங்கை தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அல்லது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், இரண்டு கட்சிகளும் தமிழ் தேசிய பரப்பிற்குள் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சிகள். தமிழ் தேசிய நிலைப்பாடுகளை மிக காத்திரமாக நீண்ட நெடுங்காலமாக முன்னெடுத்து செல்லக்கூடிய இரண்டு கட்சிகளாக இருக்கின்றன. வேறு பல கட்சிகள் இருந்தாலும் கூட முன்வரிசையில் அமர்த்தக்கூடிய இரண்டு கட்சிகளாக இந்த கட்சிகள் இருக்கின்றன. இதில் எந்த கட்சி ஆரம்பத்தில் தோற்றுவிக்கப்பட்டது, அதிலிருந்து யார் பிரிந்து சென்று இன்னும் ஒரு கட்சியை உருவாக்கினார் என்ற வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது சமகால அரசியலில் பார்க்கின்ற பொழுது தமிழ் தேசிய விவகாரங்களை சமரசம் இல்லாமல் தேசிய அரசாங்கத்தோடு முட்டி மோதி அல்லது சரியான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளினூடாக சரியான அரசியலினூடாக கொண்டு செல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகளாக இவை இருக்கின்றன. இதற்கு முதலும் இந்த கட்சிகள் தொடர்பான இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையிலான முறுகல் நிலைகள் காணப்பட்டிருந்தன. அப்படி இருந்தாலும் போதிலும் கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்குள் இந்த இரண்டு கட்சிகளும் அங்கம் பெற்றிருந்தது. இதற்கு பிறகு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வெளியே வந்ததன் பிறகு இந்த முருகல் நிலைகள், இந்த விமர்சனங்கள் அதிகமாக முன்வைக்கப்பட்டு அதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் இருந்த எல்லா கட்சிகளும் பிரிந்து தனித்தனி கட்சிகளாக ஆரம்பித்ததன் பின்னர் இந்த முருகல் நிலை அதிகரித்திருந்ததை காணக்கூடியதாக இருக்கிறது. சமகாலத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொது தேர்தலானது தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஒரு பெரிய சம்மட்டி அடி, ஒரு மிகப்பெரிய பாடத்தை இந்த தேர்தல் கொடுத்திருந்தது. இந்த தேர்தலினுடைய முடிவுகள் எப்படி இருக்கும் என்பது தொடர்பாக பிரச்சார காலத்திலேயே ஓரளவு ஊகிக்கக்கூடியதாக இருந்தது. மாற்றம் என்கின்ற ஒரு கோஷத்தோடு தேசிய மக்கள் சக்தி தேசிய ரீதியாக வலுப்பெற்று வருகின்ற காலப்பகுதிகளில் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை, ஒரு புதிய பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப் மாறப்போகிறது என்பதை ஏற்கனவே எதிர்வு கூறக்கூடியதாக இருந்த சூழ்நிலையில், இந்த எதிர்வு கூறலின் அடிப்படையில் பழைய அரசியல்வாதிகள் மீதும் பழைய அரசியல் கட்சிகளின் மீதும் தமிழ் மக்கள் இயல்பாகவே ஒரு அதிருப்தியை கொண்டிருந்தார்கள். இந்த அதிருப்தி இந்த பரப்புரைகளோடு சேர்த்து வளர ஆரம்பித்திருந்ததன் காரணமாக பழைய அரசியல்வாதிகள் பழைய அரசியல் கட்சிகளிடம் நேரடியாகவே அவர்கள் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்த ஆரம்பித்திருந்தார்கள். எப்படி என்றால், எங்களுடைய பகுதிகளில் பார்க்கின்ற பொழுது, நாங்கள் உங்களை இவ்வளவு காலம் ஆதரித்தோம், தமிழ் தேசியம் என்ற பெயரோடு நாங்கள் உங்களை ஆதரித்தோம், ஆனால் நீங்கள் எங்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்பது போன்ற பொத்தம் பொதுவான குற்றச்சாட்டுக்களை நேரடியாகவே மக்கள் பிரச்சார காலங்களில் தெரிவித்திருந்தார்கள். இது இந்த முடிவு ஏற்கனவே அனுமானிக்கப்பட்டதாக இருந்தது. ஆனால் எதிர்பாராத முடிவு என்னவென்றால், தமிழ் தேசிய பரப்பிற்குள் இருக்கக்கூடிய அல்லது தேசிய கட்சிகளோடு ஒன்று சேரக்கூடிய தமிழ் கட்சிகள் இவ்வளவு தூரம் புறக்கணிக்கப்பட்டு தேசிய மக்கள் சக்திக்கு இத்தனை ஆசனங்கள் வடக்கு கிழக்கில், மட்டக்களப்பு தவிர வடக்கு கிழக்கில் மக்கள் வழங்குவார்கள் என்பது எதிர்பார்க்காத ஒன்றாக இருந்தது. அதன் அடிப்படையில் யாழ்ப்பாணத்திலேயே மூன்று ஆசனங்களும் ஒரு தேசிய பட்டியல் ஆசனமும் தேசிய மக்கள் சக்திக்கு சென்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இந்த தேர்தல் முடிவுகள் தமிழ் தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய அல்லது கட்சிகளுக்கு மிகப்பெரிய பாடத்தை வழங்கியதன் காரணமாக தங்களுடைய அரசியல் போக்கை இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அவர்கள் மாற்றிக்கொள்ள ஆரம்பித்திருந்தார்கள். அதில் முக்கியமானவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு இந்த தேர்தல் ஒரு மிகப்பெரிய ஒரு கண் திறப்பாக அமைந்திருந்ததன் அடிப்படையில் மக்கள் சந்திப்புகள், போராட்டங்களில் ஈடுபடுதல், ஏற்கனவே அவர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டு வந்தார்கள். ஆனாலும் அதில் இன்னும் அதிகமாக மக்கள் சந்திப்புகள், கட்சிகளோடு இணக்கப்பாட்டிற்கு செல்தல் அல்லது கட்சிகளோடு தங்களுடைய கொள்கைகளை அவர்களுக்கு விளங்கப்படுத்தி ஒரு இணைவை வலியுறுத்துதல் என்பது போன்ற நடவடிக்கைகளில் அதிகமாக ஈடுபட்டார்கள். இந்த நடவடிக்கைகளில் பிரதானமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கையாண்ட அல்லது கையில் எடுத்த ஒன்றுதான், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்பட்டால் அல்லது அதற்கான வரைவு முன்வைக்கப்பட்டால் அவை ஒற்றையாட்சிக்கு உட்பட்டதாக இருந்தால் அவற்றை நாங்கள் ஏற்கனவே எதிர்க்க வேண்டும். அதனை நாங்கள் எந்த வகையிலும் அனுமதிக்க கூடாது. அப்படி நாங்கள் அனுமதித்தால் அந்த அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட்டு விட்டால் அதற்கு பிறகு தமிழ் தேசிய பரப்பில் இருந்து பேசுவதற்கு எதுவுமே இருக்க போவதில்லை என்கின்ற தன்னுடைய தரப்பு நியாயத்தை தமிழ் தேசிய பரப்பிற்குள் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுடனும் அவர்களுக்கு கடத்துவதற்கான முயற்சிகளில் gajendrakumar பொன்னம்பலம் ஈடுபட்டார். நாடாளுமன்றத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற டெலோ கட்சியினுடைய தலைவர் செல்வம் அடைக்கலநாதனையும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழுக்களினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அல்லது யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சிவஞானம் ஸ்ரீதரனையும் சந்தித்து இந்த விவகாரம் தொடர்பாக அவர் பேசியிருக்கின்றார். gajendrakumar பொன்னம்பலம் என்ன நினைக்கிறார் என்றால், இலங்கை தமிழரசு கட்சிக்கு எட்டு ஆசனங்கள் இருக்கின்றன, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஒரு ஆசனம் இருக்கிறது, தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒரு ஆசனம் இருக்கிறது. பத்து என்கின்ற இந்த பாராளுமன்ற அங்கத்துவ பெரும்பான்மையை வைத்துக் கொண்டு எதிர்ப்பது ஆரோக்கியமானது என நினைக்கின்றார். எனவே இந்த அணி சேரலுக்கு அவர் தன்னாலான எல்லா முயற்சிகளையும் ஈடுபடுகின்ற பொழுது சிவஞானம் ஸ்ரீதரனை சந்தித்தது என்பது கட்சியை சந்திப்பதாக ஆகாது என்கின்ற ஒரு கருத்துருவாக்கம் இலங்கை தமிழரசு கட்சிக்குள் நிலவ ஆரம்பித்ததன் அடிப்படையில் உடனடியாகவே தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவராக இருக்கின்ற சிவஞானம் ஸ்ரீதரனுடைய உத்தியோகபூர்வ அலுவலகத்திற்கு சென்று அங்கு அவரை சந்தித்து அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தி வெளியில் வந்து ஊடகங்களுக்கு தங்களுடைய கருத்துக்களை அவர்கள் தெரிவிக்கிறார்கள். சி வி கே சிவஞானம் அந்த ஊடக சந்திப்பிலே அவர் சொல்கின்ற பொழுது, நாங்கள் ஏக்கிய ராஜ்ய என்கின்ற இந்த நல்லாட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட இந்த வரைவை நாங்கள் முற்றுமுழுதாக ஏற்க மாட்டோம், அதனை கைவிடுகின்றோம். இந்த gajendrakumar பொன்னம்பலத்தினுடைய இந்த கோரிக்கை தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சி தன்னுடைய மத்திய குழு கூட்டத்திலே விவாதித்து அதற்கான ஒரு குழு அமைக்கப்பட்டு விவாதித்து அதற்கான ஒரு முடிவை விரைவில் அறிவிக்கும் என்பது போல அவர் தெரிவிக்கின்றார். இந்த விவகாரங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூடுகிறது. மத்திய குழுவிலே இந்த விவகாரம் விவாதிக்கப்படுகிறது. அதற்கு பிறகு அவர்களால் எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானம் என்னவென்றால், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பை ஸ்தாபிப்பதற்கான கொண்டு வருவதற்கான எந்த விதமான அறிவித்தல்களையோ ஆயத்தங்களையோ எந்த விதமான முன்னெடுப்புகளையோ இதுவரையிலும் மேற்கொள்ளவில்லை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் இதுவரையிலும் எந்த சிக்னலும் வழங்கப்படாத இந்த அரசியலமைப்பு தொடர்பான விவகாரங்களுக்கு நாங்கள் இவ்வளவு அவசர அவசரமாக முன்னெடுப்புகளை நடத்துவது என்பது பொருத்தமற்றதாக இருக்கிறது. ஆகவே முதலில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை தொடங்கட்டும், அல்லது அதை தொடங்குவதற்கான அழுத்தங்களை நாங்கள் விடுப்போம், அதற்கு பிறகு எப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை எடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சி அறிவிக்கும். இதுதான் அவர்கள் அறிவித்த விவகாரம். இந்த முடிவு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை பெரிதும் பாதித்திருந்தது. ஏனென்றால் இத்தனை நாட்களாக எல்லா கட்சிகளோடும் சமரசம் பேசி எல்லா கட்சிகளுக்கும் தன்னுடைய விளக்கங்களை அறிவித்து சிவில் சமூக அமைப்புகள், ஊடகவியலாளர்கள் என எல்லோரையும் சமரசப்படுத்தும் நோக்கில் செயற்பட்டு வந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய இந்த அறிவித்தலை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆதரவை பெரும்பாலும் எதிர்பார்த்திருந்தார் என்றால் அது கட்டாயம் தேவையானதும் கூட. ஏனென்றால் அவர்களிடம்தான் எட்டு ஆசனங்கள் இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் இந்த விவகாரம் ஒரு பெரிய அதிருப்தியை, ஏற்கனவே முறுகல், ஏற்கனவே விமர்சனங்கள், ஏற்கனவே அதிருப்தியை கொண்டிருக்கக்கூடிய இந்த இரண்டு தரப்புக்கும் இடையில் ஒரு விரிசலை ஏற்படுத்துகின்றது. சொல்லி வைத்தால் போல் இந்த விவகாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல் வருகிறது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது தேர்தல் மேடைகளில் பரஸ்பரம் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இது அரசியலை அவதானித்துக் கொண்டிருக்கின்ற பொதுமக்களால் அல்லது வாக்காளர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. பொது எதிரியாக நீங்கள் தேசிய மக்கள் சக்தியை இனம் கண்டு அவர்களை வெளியேற்றும் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டுமே தவிர நீங்கள் உங்களுக்குள் இப்படிப்பட்ட ஒரு முரண்பாட்டை பொது மேடைகளில் பேசுவது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை என்கின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றதன் அடிப்படையில் இந்த விவகாரம் இப்பொழுது ஓரளவு சமரசத்திற்கு வந்திருக்கின்றது. உண்மையிலேயே இலங்கை தமிழரசு கட்சியானது அவர்களினுடைய ஆசன கையிருப்பின் அடிப்படையில் இந்த விவகாரங்களை தாங்கள் தான் முன்னெடுக்க வேண்டும் என நினைக்கிறார்களா என்கின்ற ஒரு சந்தேகம் நிலவி வந்தாலும் கூட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இலங்கை தமிழரசு கட்சியை ஒரு ஒரு தராசிலும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சுமந்திரனை இன்னொரு தராசிலும் வைத்து பார்க்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியோடு சமரசம் பேசுவதற்கும் இலங்கை தமிழரசு கட்சியோடு எல்லா விதமான இணக்கப்பாட்டிற்கு செல்வதற்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தயாராக இருக்கிறது. ஆனால் அவர்களினுடைய முழுக்க முழுக்க அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் இவை அனைத்தையும் குழப்பக்கூடிய ஒற்றை நபராக இருக்கிறார் என்பதுதான். இவர்கள் கொள்கை அடிப்படையில் எல்லோரும் இணைந்து பயணிக்க வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளில் நாங்கள் ஈடுபடுகின்றோம் என்பது போன்ற ஒரு ஒரு நடவடிக்கையில் இவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த பக்கம் இந்த அரசியல் சவாலை நாங்கள் எதிர்கொள்வதற்கு சமகால அரசியலோடு ஒத்துப்போவதுதான் சரி, அதன் அதனை நாங்கள் முதலில் நிறைவேற்ற வேண்டும் என்பது போலவும் கொள்கை கொள்கைகளை நோக்கி தொடர்ச்சியாக பயணிப்போம் என்பது போன்ற ஒரு நிலைப்பாட்டில் இவர்கள் பயணித்துக் கொண்டு இருக்கிறார்கள்.
ஆனால் பேசப்படுகின்ற விவகாரம் என்னவென்றால், இந்த கட்சிகள் இணைய வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு பரவலாக காணப்படக்கூடிய சூழ்நிலையில் இந்த இணைவை தடுப்பது சுமந்திரனா கஜேந்திரகுமாரா என்பது போன்ற போட்டி கருத்துக்கள் சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் பல்வேறுபட்ட கருத்துருவாக்கங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த போக்கு அரசியலுக்கு ஆரோக்கியமற்றது என்றும், இந்த ஆதரவாளர்கள், இந்த இரண்டு தரப்பையும் ஆதரிக்கக்கூடிய ஆதரவாளர்கள் அல்லது அரசியல் அவதானிகள் இது தொடர்பாக மிகுந்த கவனத்தோடு இருப்பது எங்களுடைய தமிழர் அரசியலுக்கு பலம் சேர்க்கக்கூடிய ஒன்று என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விவகாரம் எப்படி அணுகப்படுகிறது அல்லது இந்த விவகாரம் எப்படி அணுகப்பட வேண்டும், இந்த பேசப்பட்ட விடயம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை மாற்று கருத்துக்களாக இருந்தாலும் கூட பரவாயில்லை, சரியான சொல்லாடல்களோடு அந்த கருத்துக்களை நீங்கள் முன்வைத்தால் இந்த காணொளி தொடர்பாக நீங்கள் சரியாக அணுகி இருக்கிறீர்கள் என்பது பொருள். இன்னும் ஒரு காணொளியில் சந்திக்கின்றேன். நான் sukinthan. வணக்கம்.